திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்க பொறுப்பாளர்களும் இணைந்து சேகரித்து 2-ம் கட்டமாக வழங்கும் வெள்ள நிவாரண உதவி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அனுப்பப்பட்டது. தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் சமீபத்தில் பெய்த மழை வெள்ளத்தால் பெரும் பாதிப்பிற்குள்ளாகி தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களுக்கு இரண்டாவது முறையாக திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கமும் இணைந்து சுமார் 1.25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிவாரணப் பொருட்களை தங்களது பள்ளி வாகனத்தில் அனுப்பி வைத்தனர். கடந்த வாரம் தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று பள்ளி நிர்வாகம் அறிவிப்பின்படி பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அதில் தென் மாநில மாவட்டங்களாகிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழை வெள்ளத்தால் பெரும்பாலான வீடுகள் மற்றும் மக்கள் பாதிக்கப்பட்டனர். வீடுகளில் வெள்ளம் புகுந்ததால் பொருட்கள், உடைமைகள் என அனைத்தும் சேதமடைந்து கடுமையான பாதிப்பிற்கு ஆளானார்கள். இதனால் மக்கள் அடிப்படை தேவைகளை இழந்து பட்டினி துயரில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு விருப்பமுள்ள பள்ளி மாணவ மாணவிகள் ஒவ்வொருவரும் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை பள்ளியில் வழங்கலாம் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் சுமார் 1,35,000 ரூபாய் மதிப்புள்ள அரிசி, பருப்பு, கோதுமை, சீனி, உப்பு, பால் பவுடர் உள்ளிட்ட 15 வகையான உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை மாணவர்கள் பெற்றோர்கள் மூலம் பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களை பொருட்களை கவனமாக பேக் செய்து வாகனத்தில் ஏற்றி வட்டார வள அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். பின்பு கல்வித்துறை அலுவலகம் மூலம் மாணவர்கள் சேகரித்த உணவுப் பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதேபோன்று இரண்டாவது முறையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க முடிவு செய்தனர். தொடர்ந்து இரண்டாம் கட்ட நிவாரணப் பொருட்களாக அரிசி, துவரம்பருப்பு, கோதுமை மாவு, ரவை மற்றும் மளிகை சாமான்கள் என 1,25,000 ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை சேகரித்தனர். சேகரித்த நிவாரணப் பொருட்களை இன்று பள்ளி வாகனத்தில் ஏற்றி தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள காயல்பட்டினம் மற்றும் ஏரல் பகுதிகளில் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வரும் சமூக ஆர்வலர்கள் மூலம் விநியோகம் செய்யப்பட உள்ளது. துயரத்தில் ஆழ்ந்திருக்கும் மக்களுக்கு தாங்களும் தங்களால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் பெருமளவில் நிவாரணப் பொருட்கள் சேகரித்து அனுப்பிய கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கம் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், நிறுவனர் AT Victor, தாளாளர் ரூபன் உள்ளிட்டோரின் மனிதநேயம் பாராட்டுக்கு உரியது.
I am the school pupil leader of Christuraja Matriculation Higher Secondary School, Tirupattur. என்னோட பேர் எஸ் இந்துஷா. நாங்கள் வந்து இப்போ வெள்ள நிவாரணத்தில் வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிகிட்ருக்கோம். இப்போதைக்கு அவங்களுக்கு என்ன தேவை, உணவு என்னெல்லாம் பொருட்கள் தேவையோ அதெல்லாம் நாங்கள் அனுப்பிகிட்ருக்கோம். கடந்த வாரம் கல்வித்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி எங்களால் முடிந்த அளவு 1,35,000 ரூபாய்க்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்களை அனுப்பி வைத்தோம். இப்போ 29/12/2023 இன்று 1,23,000 ரூபாய்க்கு எங்களால் முடிஞ்ச உணவுகளெல்லாம் அனுப்பி வைக்கிறோம். உணவுப் பொருட்கள், தேவையான பொருட்கள் அரிசி, துவரம் பருப்பு, கோதுமை மாவு, ரவை போன்ற இப்போதைக்கு தேவையான பொருட்கள் மட்டும் அனுப்பி வைக்கிறோம். இது நாங்கள் எங்கள் கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா லயன்ஸ் சங்கம் அலுவலர்களும் இணைந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து தூத்துக்குடி பகுதியில் அதிகம் பாதிக்கப்பட்ட காயல் என்ற பகுதிக்கு இந்த பொருட்கள்லாம் நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். இந்த இப்போதைக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போதைக்கு தேவையான பொருட்கள் மட்டும் அனுப்புகிற மாதிரி, உணவுப் பொருட்கள் மட்டும் அனுப்புகிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. இது வந்து நாங்கள் எப்படி அனுப்புகிறோன்னா, அங்கே வந்து நிவாரண அலுவலராக இருப்பவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு அவங்க மூலியமாக அங்கே உள்ள மக்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்களும் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் உங்களால் முடிந்த அளவு உதவி பண்ணுங்கள்.
திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்க பொறுப்பாளர்களும் இணைந்து சேகரித்து 2-ம் கட்டமாக வழங்கும் வெள்ள நிவாரண உதவி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அனுப்பப்பட்டது. தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் சமீபத்தில் பெய்த மழை வெள்ளத்தால் பெரும் பாதிப்பிற்குள்ளாகி தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களுக்கு இரண்டாவது முறையாக திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கமும் இணைந்து சுமார் 1.25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிவாரணப் பொருட்களை தங்களது பள்ளி வாகனத்தில் அனுப்பி வைத்தனர். கடந்த வாரம் தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று பள்ளி நிர்வாகம் அறிவிப்பின்படி பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அதில் தென் மாநில மாவட்டங்களாகிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழை வெள்ளத்தால் பெரும்பாலான வீடுகள் மற்றும் மக்கள் பாதிக்கப்பட்டனர். வீடுகளில் வெள்ளம் புகுந்ததால் பொருட்கள், உடைமைகள் என அனைத்தும் சேதமடைந்து கடுமையான பாதிப்பிற்கு ஆளானார்கள். இதனால் மக்கள் அடிப்படை தேவைகளை இழந்து பட்டினி துயரில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு விருப்பமுள்ள பள்ளி மாணவ மாணவிகள் ஒவ்வொருவரும் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை பள்ளியில் வழங்கலாம் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் சுமார் 1,35,000 ரூபாய் மதிப்புள்ள அரிசி, பருப்பு, கோதுமை, சீனி, உப்பு, பால் பவுடர் உள்ளிட்ட 15 வகையான உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை மாணவர்கள் பெற்றோர்கள் மூலம் பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களை பொருட்களை கவனமாக பேக் செய்து வாகனத்தில் ஏற்றி வட்டார வள அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். பின்பு கல்வித்துறை அலுவலகம் மூலம் மாணவர்கள் சேகரித்த உணவுப் பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதேபோன்று இரண்டாவது முறையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க முடிவு செய்தனர். தொடர்ந்து இரண்டாம் கட்ட நிவாரணப் பொருட்களாக அரிசி, துவரம்பருப்பு, கோதுமை மாவு, ரவை மற்றும் மளிகை சாமான்கள் என 1,25,000 ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை சேகரித்தனர்.
சேகரித்த நிவாரணப் பொருட்களை இன்று பள்ளி வாகனத்தில் ஏற்றி தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள காயல்பட்டினம் மற்றும் ஏரல் பகுதிகளில் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வரும் சமூக ஆர்வலர்கள் மூலம் விநியோகம் செய்யப்பட உள்ளது. துயரத்தில் ஆழ்ந்திருக்கும் மக்களுக்கு தாங்களும் தங்களால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் பெருமளவில் நிவாரணப் பொருட்கள் சேகரித்து அனுப்பிய கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கம் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், நிறுவனர் ஏ.டி. விக்டர், தாளாளர் ரூபன் உள்ளிட்டோரின் மனிதநேயம் பாராட்டுக்கு உரியது.
I am Joint School People Leader of Christuraja Matriculation Higher Secondary School. My name is Leo C. Dhanyashree. எங்கள் ஸ்கூல்லேருந்து வந்து எங்களுக்கு வெள்ள நிவாரண உதவியாக வந்து தூத்துக்குடி மாவட்டம் தென் மாவட்டங்களுக்கு எங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. 29ஆம் தேதி நாங்கள் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பித்தோம். கலெக்ட் பண்ணி நாங்கள் எல்லாருமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கோம். இந்த பொருளெல்லாம் அவங்களுக்கு பத்துமாங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் எங்களுடைய முழு ஈடுபாடு அதில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இன்னொன்று வந்து எங்கள் சார் வந்து எங்களுக்கு நிறைய வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறது. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய பகுதிகளில் வந்து நிறைய அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துட்டு தண்ணி வந்துருச்சு. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற குழந்தைகள், முதியவர்கள் எல்லாருக்குமே நாங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் அவங்களுக்கு போய் சேர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. லியோ கிறிஸ்துராஜா மாணவர்களும் லியோ சங்க மாணவர்களும் இதெல்லாம் இணைந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் கலெக்ட் பண்ண பொருளோட மதிப்பு வந்து 1,35,000 ரூபா நாங்கள் வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமும் நாங்கள் கலெக்ட் பண்ணி கொடுக்கலாங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்க பொறுப்பாளர்களும் இணைந்து சேகரித்து 2-ஆம் கட்டமாக வழங்கும் வெள்ள நிவாரண உதவி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அனுப்பப்பட்டது. தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் சமீபத்தில் பெய்த மழை வெள்ளத்தால் பெரும் பாதிப்பிற்குள்ளாகி தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களுக்கு இரண்டாவது முறையாக திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கமும் இணைந்து சுமார் 1.25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிவாரணப் பொருட்களை தங்களது பள்ளி வாகனத்தில் அனுப்பி வைத்தனர். கடந்த வாரம் தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று பள்ளி நிர்வாகம் அறிவிப்பின்படி பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அதில் தென் மாநில மாவட்டங்களாகிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழை வெள்ளத்தால் பெரும்பாலான வீடுகள் மற்றும் மக்கள் பாதிக்கப்பட்டனர். வீடுகளில் வெள்ளம் புகுந்ததால் பொருட்கள், உடைமைகள் என அனைத்தும் சேதமடைந்து கடுமையான பாதிப்பிற்கு ஆளானார்கள். இதனால் மக்கள் அடிப்படை தேவைகளை இழந்து பட்டினி துயரில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு விருப்பமுள்ள பள்ளி மாணவ மாணவிகள் ஒவ்வொருவரும் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை பள்ளியில் வழங்கலாம் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் சுமார் 1,35,000 ரூபாய் மதிப்புள்ள அரிசி, பருப்பு, கோதுமை, சீனி, உப்பு, பால் பவுடர் உள்ளிட்ட 15 வகையான உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை மாணவர்கள் பெற்றோர்கள் மூலம் பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களை பொருட்களை கவனமாக பேக் செய்து வாகனத்தில் ஏற்றி வட்டார வள அலுவலகத்தில் ஒப்படைத்தனர்.
பின்பு கல்வித்துறை அலுவலகம் மூலம் மாணவர்கள் சேகரித்த உணவுப் பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதேபோன்று இரண்டாவது முறையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க முடிவு செய்தனர். தொடர்ந்து இரண்டாம் கட்ட நிவாரணப் பொருட்களாக அரிசி, துவரம்பருப்பு, கோதுமை மாவு, ரவை மற்றும் மளிகை சாமான்கள் என 1,25,000 ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை சேகரித்தனர். சேகரித்த நிவாரணப் பொருட்களை இன்று பள்ளி வாகனத்தில் ஏற்றி தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள காயல்பட்டினம் மற்றும் ஏரல் பகுதிகளில் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வரும் சமூக ஆர்வலர்கள் மூலம் விநியோகம் செய்யப்பட உள்ளது. துயரத்தில் ஆழ்ந்திருக்கும் மக்களுக்கு தாங்களும் தங்களால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் பெருமளவில் நிவாரணப் பொருட்கள் சேகரித்து அனுப்பிய கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கம் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், நிறுவனர் AT Victor, தாளாளர் ரூபன் உள்ளிட்டோரின் மனிதநேயம் பாராட்டுக்கு உரியது. திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்க பொறுப்பாளர்களும் இணைந்து சேகரித்து இரண்டாம் கட்டமாக வழங்கும் வெள்ள நிவாரண உதவி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அனுப்பப்பட்டது. தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் சமீபத்தில் பெய்த மழை வெள்ளத்தால் பெரும் பாதிப்பிற்குள்ளாகி தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களுக்கு இரண்டாவது முறையாக திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கமும் இணைந்து சுமார் 1.25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிவாரணப் பொருட்களை தங்களது பள்ளி வாகனத்தில் அனுப்பி வைத்தனர். கடந்த வாரம் தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று பள்ளி நிர்வாகம் அறிவிப்பின்படி பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அதில் தென் மாநில மாவட்டங்களாகிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழை வெள்ளத்தால் பெரும்பாலான வீடுகள் மற்றும் மக்கள் பாதிக்கப்பட்டனர். வீடுகளில் வெள்ளம் புகுந்ததால் பொருட்கள், உடைமைகள் என அனைத்தும் சேதமடைந்து கடுமையான பாதிப்பிற்கு ஆளானார்கள். இதனால் மக்கள் அடிப்படை தேவைகளை இழந்து பட்டினி துயரில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு விருப்பமுள்ள பள்ளி மாணவ மாணவிகள் ஒவ்வொருவரும் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை பள்ளியில் வழங்கலாம் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் சுமார் 1,35,000 ரூபாய் மதிப்புள்ள அரிசி, பருப்பு, கோதுமை, சீனி, உப்பு, பால் பவுடர் உள்ளிட்ட 15 வகையான உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை மாணவர்கள் பெற்றோர்கள் மூலம் பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களை பொருட்களை கவனமாக பேக் செய்து வாகனத்தில் ஏற்றி வட்டார வள அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். பின்பு கல்வித்துறை அலுவலகம் மூலம் மாணவர்கள் சேகரித்த உணவுப் பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதேபோன்று இரண்டாவது முறையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க முடிவு செய்தனர். தொடர்ந்து இரண்டாம் கட்ட நிவாரணப் பொருட்களாக அரிசி, துவரம்பருப்பு, கோதுமை மாவு, ரவை மற்றும் மளிகை சாமான்கள் என 1,25,000 ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை சேகரித்தனர்.
சேகரித்த நிவாரணப் பொருட்களை இன்று பள்ளி வாகனத்தில் ஏற்றி தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள காயல்பட்டினம் மற்றும் ஏரல் பகுதிகளில் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வரும் சமூக ஆர்வலர்கள் மூலம் விநியோகம் செய்யப்பட உள்ளது. துயரத்தில் ஆழ்ந்திருக்கும் மக்களுக்கு தாங்களும் தங்களால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் பெருமளவில் நிவாரணப் பொருட்கள் சேகரித்து அனுப்பிய கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கம் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், நிறுவனர் ஏ.டி. விக்டர், தாளாளர் ரூபன் உள்ளிட்டோரின் மனிதநேயம் பாராட்டுக்கு உரியது. திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்களும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்க பொறுப்பாளர்களும் இணைந்து சேகரித்து 2-ம் கட்டமாக வழங்கும் வெள்ள நிவாரண உதவி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அனுப்பப்பட்டது.